ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி ஸ்பெஷல் மினி ஜாங்கிரி தான் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். மினி ஜாங்கிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்காது, கொஞ்சம் பெருசாகவே நான் வந்து இன்றைக்கி ஜாங்கிரி பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். தீபாவளினாலே நமக்கு ஜாங்கிரி இல்லாமல் தீபாவளி வந்து ஃபில் ஆகாது. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதை கடைகளில் வாங்காமல் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போ இந்த மினி ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் உளுந்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. உளுந்தம் பருப்பு நல்லா ஊறணும். ஸோ அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தம் பருப்பை வந்து தண்ணியில் வடிச்சிட்டு, தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, தண்ணியில் வடிச்சிட்டு உளுந்தம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த உளுந்தம் பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு வேளை அரைக்கலை அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நீங்கள் தண்ணி விடணும். தண்ணி விட்டு இந்த பக்குவத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஜாங்கிரி ஒழுங்காக வராது. அதோட ஜாங்கிரி வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணி சேர்க்காமல் அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க, ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் 1.5 கப் அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் உளுந்து எடுத்திருக்கோமோ அதே கப்பால் நீங்கள் 1.5 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே சுகர் சிரப் செஞ்சு வச்சுருந்தேன். அதுலேயே வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். ஆஃப் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு நமக்கு இந்த பபுள்ஸ் வந்து வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சுகர் சிரப் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்பி பதம் வந்து வந்துடக்கூடாது. நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸோ நல்லா கலந்து விட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் பிசு பிசுன்னு தான் இருக்கணும். நமக்கு அந்த கம்பி வந்து ஃபார்ம் ஆகக்கூடாது. ஸோ இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஹாஃப் லெமனுக்கும் கம்மியாக நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்பவும் சின்னதாக தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 சொட்டு அதில் விட்டால் கரெக்டாக இருக்கும். நிறைய லெமன் ஜூஸ் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜாங்கிரி சாப்பிடும் பொழுதும் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். லெமனோட ஃப்ளேவரும் நல்லா வந்து தெரியும். ஸோ நீங்கள் ஒரு 4-5 சொட்டு மட்டும் விட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுடுங்க. லெமன் ஜூஸ் எதுக்காக விடுறோம் அப்படின்னா சர்க்கரை பாகு வந்து கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து லெமன் ஜூஸ் விட்டு கலந்து வைக்கிறோம். ஸோ இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ உளுந்து பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாவில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து கூடவே சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து நம்ம டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்காக சேர்த்துட்டு இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் மாவு எடுத்துருக்கனால 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரெட் கலர் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆரஞ்சு கலர் கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட விட்டுடாதீங்க. நம்ம உளுந்து மாவு எந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்கோமோ அதே கன்சிஸ்டன்சியில் அப்படியே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா இந்த ஃபுட் கலரு, நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே உளுந்து மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ கட்டிகள் இல்லாமல் நமக்கு வந்து மாவு வேணும். அதனால் நான் ஒரு விஸ்க் வச்சு நான் கலந்து விடுறேன். விஸ்க் வச்சு கலந்து விடும்பொழுது சீக்கிரம் வந்து கட்டிகள் விழுகாது. கட்டிகள் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இது போல் ஒரு விஸ்க் வச்சு நீங்கள் சுற்றிலும் இதெல்லாம் மாவெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பைப்பிங் பேக் இல்லாட்டி வீட்டில் இருக்க பால் கவர், எண்ணெய் கவர், இந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கோங்க. நானும் இன்றைக்கி வீட்டில் இருக்க ஒரு கவர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து இது போல் ஒரு பவுலுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த கவரை வச்சுடுங்க. ஒரு கார்னர் வந்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜாங்கிரி மாவை வந்து அந்த கவருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் சேர்த்துருக்கேன் இல்லையா, இதே போல் நீங்கள் வந்து மாவு வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த கவர்லாம் லைட் அப்படியே எல்லா பக்கமும் லைட்டை எடுத்து விட்டு சுருட்டி பிடிச்சிக்கோங்க. நம்ம கரெக்டாக கார்னர் வரைக்குமே இது போல் வந்துடும். ஸோ இப்போ வந்து இந்த எட்ஜில் வந்து நம்ம ஒரு கட் பண்ணிக்கலாம். இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் ஒரு கட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து எண்ணெயில் வந்து அதை பிழிஞ்சு விட நம்ம கரெக்டாக அது வரும். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் இருக்குது. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து எண்ணெயில் வந்து இது போல் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சின்ன சின்ன ஜாங்கிரியை நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து கொஞ்சம் கையிலேருந்து வெளியில் வரது போல் இருக்கும் மாவு. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஜாங்கிரி போல் நம்ம பிழிஞ்சு விடும்பொழுது கரெக்டான சேஃப் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து மாவு வந்து கீழே சிந்தாது. நான் பிழிஞ்சு விடுறது போலவே நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து நிறைய ரெசிபி வந்து நம்ம செய்யாமலே விட்டுடுறோம். கடைகளில் தான் போய் வாங்குகிறோம். ஸோ அவ்வளோ வந்து கஷ்டமெல்லாம் கிடையாது. நம்ம ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். பாருங்கள், இது போல் ஸ்டவ்வை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஜாங்கிரி வந்து அதுவே வெந்து நல்லா உப்பி மேலே வரும்.
ஸோ ஜாங்கிரியெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா அதுவே நல்லா வெந்து இது போல் உப்பி வரும். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியுது இல்லையா? இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி விடுறதுக்கு முன்னாடி இந்த ஆயிலெல்லாம் இது மேலே வந்து அப்படியே தெளித்து விடுங்க. ஒன்று ரெண்டு பக்கம் வேகாமல் இருந்தாலும் நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஜாங்கிரியெல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து அந்த கலர் வந்து அழகாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சுன்னா நமக்கு அந்த கலர் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அவ்வளோதான். இதை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு லைட்டாக கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து குக் பண்ணிக்கணும். அப்போ தான் ஜாங்கிரி வந்து சுகர் சிரப்பை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஜாங்கிரி நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஆயிலேருந்து வேறு வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஜாங்கிரி வெளியில் எடுத்துகிட்டு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் சூடாக இருக்கும் பொழுது நீங்கள் ஜாங்கிரி சேர்த்திடணும். அப்போ தான் வந்து சுகர் சிரப்பை வந்து ஜாங்கிரி வந்து அப்சர்வ் பண்ணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா ஜாங்கிரியும் எண்ணெயில் போட்டு பொரித்து சுகர் சிரப்பில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், சுகர் சிரப்பில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற அதே ஜாங்கிரி தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.